Hi friends, welcome to Tejeshsugan family vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திங்கக்கிழமை காலையில் எழுந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருந்துச்சு கோயம்புத்தூரில். கிளைமேட் எல்லாமே அவ்வளோ சூப்பராக வந்து இருந்துச்சுங்க. என்னடா இன்னும் வெயில் வந்து காணுமேங்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லா விண்டோவையும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கிளைமேட் எல்லாம் சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு தேஜஸ்க்கு டிஃபன் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி தேஜஸ் கேட்டிருக்க லஞ்ச் பார்த்தீங்கன்னா அப்படின்னா தக்காளி சாதம், தயிர், அப்பளம் தான் வந்து கேட்டிருக்கான். சாப்பாடு வந்து வச்சு வந்து விட்டாச்சுங்க. எங்களுக்கு சிக்கன் குழம்பு வந்து மிச்சம் இருக்குது. அதுவே வந்து தோசை வந்து சுடுற மாதிரி இருந்தால் அது வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு அது வந்து சூடு பண்ணி வந்து எடுத்து வந்து வச்சாச்சு. சரி, வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயம் 2 வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ணிட்டுங்க. தக்காளி வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அவனுக்கு வந்துட்டு இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, மிளகாய் அதெல்லாம் எதுவுமே போடாமல் தான் தாளித்து கொடுத்தா தான் ரொம்ப பிடிக்கும். நானும் சரி கொஞ்சமாக டேஸ்ட்டாக இருக்கணுமேனு சொல்லிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டேன். டிஃபன் பாக்ஸில் போடும்போது அந்த பச்சை மிளகாய் வந்து எடுத்துடலான்னு சொல்லிட்டு தக்காளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 கிலோ 100 ரூவா, 8 கிலோ 100 ரூவா எங்கள் ஊர் எல்லாம் பார்த்தீங்கன்னா. அதனால் தக்காளியில் என்னென்னலாம் செஞ்சு சாப்பிடணுமோ அதெல்லாம் வந்து செஞ்சு சாப்பிட்றணும். தக்காளி சாதம் பார்த்துட்டிங்க அப்படின்னா தக்காளி நிறையா போட்டு தாளித்தோம் அப்படின்னா அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி செஞ்சால் தேஜஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு முழு தக்காளியே வந்து போட்டால் அவனுக்கு அரிசி ஊற வச்சு வச்சுருக்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டம்ளர் அவனோட லஞ்ச் பாக்ஸ் அளவாக தான். மத்தியானம் லஞ்ச் வந்து நமக்கு தனியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு சைட்லேயே பார்த்துட்டிங்கன்னா அப்பளம் வந்து சுட்டு எடுக்கிறதுக்கு எண்ணெயெல்லாம் வந்து காய்ச்சி வச்சாச்சு. சாப்பாடு தாளிக்கிறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா இவனுக்கு வந்துட்டு வடச்சட்டில் ஆயில் ஊற்றி கடுகு போட்டுங்க. நாலே நாலு கடலப்பருப்பு போட்டு, தெரிஞ்சும் இருக்கணும் தெரியாத மாதிரியும் இருக்கணும். அந்த மாதிரி வந்து கடலப்பருப்பு வந்து போட்டுட்டு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு முழு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை போட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுணுங்க. அது கூட வந்துட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி தேவையான உப்பு போட்டு நல்லா சுண்டி வணக்கினதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு வச்சு வச்சுருக்க சாப்பாடை வந்து எடுத்து போட்டு நல்லா வந்து வணக்கி வந்து விட்டுறணுங்க. சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி தக்காளி சாப்பாடு செஞ்சால். நீங்கள் என்னென்ன கரம் மசாலா, பூண்டு அதெல்லாம் போட்டு செஞ்சு சாப்பிட்ற டேஸ்ட் விடவே சிம்பிளாக செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் ரைஸ் மட்டும் நான் வந்து எடுத்து வந்து வச்சுட்டேன். கொஞ்சம் நேற்றெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்டு எனக்கு வந்து சேரல, வயிறெல்லாம் வந்து ஒரு மாதிரியே இருந்துச்சு. சரி தயிர் ஊற்றி வந்து கரைச்சி குடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு அளவாக ஒரே ஒரு கரண்டி சாப்பாடு மட்டும் நான் குக்கரில் வந்து அப்படியே விட்டுட்டேன். சரி கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து கரைச்சி குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு லஞ்செல்லாம் பேக் பண்ணுறதுக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் தேடி அங்கேயும் இங்கேயும் தேடி தாங்க எடுத்து வைக்க வேண்டியது. இந்த திங்கக்கிழமை காலையில் வந்தாவே ஒரு ஷெட்யூலாகவே வராது. ஏன்னா இந்த சனி ஞாயிறெல்லாம் எங்கேயும் வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்தோடனே சரி இன்னும் 2 நாள் லீவு தானேன்னு சொல்லிட்டு நமக்கும் ஒரு அசால்ட்டு. அதனால் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எங்கே தான் போகுமேன்னு தெரில. திங்கக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு கண்டிப்பாக வந்து தேட வேண்டிய நிலமையாக தான் இருக்கும். என்னென்ன இங்கே இருக்குது ஏது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியுமே பார்த்துட்டிங்கன்னா இந்த வாரம் வந்து வாட்டர் பாட்டில் வந்து மிஸ் ஆயிடுச்சு. வாட்டர் பாட்டில் இருக்குது, மேலே இருக்க மூடி மட்டும் இல்லை. சரி அதையும் வந்து வச்சுட்டு வேற ஒரு புது வாட்டர் can வந்து எடுத்து வச்சுட்டு ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரியோ பிஸ்கெட் போட்டு லஞ்செல்லாம் வந்து பேக் பண்ணி எடுத்து வந்து கொடுத்தாச்சு.
ஸ்கூல் கிளப்பும்போது பார்த்துட்டிங்க அப்படின்னா எனக்கு ஷூ போட்டு விடு, சாக்ஸ் போட்டு விடு, நான் எதுவுமே செய்ய மாட்டேன், நீங்கள் தான் எல்லாமே செய்யணும் அப்படின்னு ரூல்ஸ் எல்லாம் சார் வந்து போடுவார். அது எல்லாமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம செஞ்சால் தான் அவன் வந்து ஸ்கூலுக்கே வந்து கிளம்புவான். அவனை வந்து காலையில் எந்திரிச்சு எதுவுமே திட்டக்கூடாது, அப்போ தான் வந்து ஸ்கூலுக்கே வந்து போவாங்க. ஏதாவது திட்டிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு அவ்வளோதான் முடிஞ்சுது. எப்படியோ வழியாக வந்துட்டு யோகா மேடெல்லாம் எடுத்து கொடுத்து ஸ்கூலுக்கு வந்து அனுப்பிச்சாச்சு. அப்பா வந்து கூப்பிட்டு வந்து போயிட்டார். சாப்பாடுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து கோதுமை மாவு வந்து கொஞ்சம் வெள்ளை மாவு இருந்துச்சு, அரிசி மாவு, அது கூட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து கோதுமை மாவு போட்டு நல்லா கலக்கி அதை ஒரு 5 தோசை 6 தோசை வருங்க. அதுவே சுட்டு வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். இதுதாங்க என்னோடய காலை வேலைகள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.